ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிளாஸ் 6. அதில் magic ring பார்க்க போகிறோம். இதுவும் பேசிக் ஸ்டிச் தான். நம்ம நார்மல் ரிங் போடுறதுக்கு போடுற மாதிரி ரொட்டேட் பண்ணி அந்த ரிங்கை நம்ம வந்து நாட் போட்டு க்ளோஸ் பண்ணாமல் அந்த ரிங்லேயே நம்ம ஒரு செயின் போட்டு அந்த ரிங்குள்ளே விட்டு விட்டு சிங்கிள் க்ரோஷட் போடணும். நம்ம நார்மல் பேசிக்காக ஒரு செயின் போட்டு அதில் வந்து சிங்கிள் க்ரோஷட் போடுற மாதிரி இந்த ரிங்குள்ளே விட்டு விட்டு நம்ம சிங்கிள் க்ரோஷட் போடணும். இதுக்கு ஏன் மேஜிக் ரிங்னு பேர்னா, இந்த ரிங்கை நம்ம இப்படி இழுத்தா அந்த ரிங்கோட சைஸ் வந்து குறைஞ்சிரும். நம்ம எவ்வளோக்கு வேணுமோ அவ்வளோ சுருக்கிக்கலாம். சுருக்கி அதை ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். அதோட ஃபஸ்ட்டு செயின் இருக்குல்ல, அதையும் லாஸ்ட்டு செயினையும் ஸ்லிப் not போட்டு ஜாயின் பண்ணால் இது ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கிடச்சிருது. தெரியுதா? இதில் நடுவில் ஹோலே இல்லாமல் அந்த magic ring யூஸ் பண்ணி நம்ம ப்ராஜெக்ட்ஸ் இந்த மாதிரி போடுற ப்ராஜெக்ட்ஸ்க்கெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த magic ring போட்டு தான் நம்ம அது மேலே அடுத்து சிங்கிள் க்ரோஷட்டால் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சஸ் போட்டோம்னா இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி அந்த ஹோல் தெரியாத அளவு ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த magic ring யூஸ் பண்ணி நம்ம செயின்ஸ் போட்டு magic ring போட்டு ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். இதுதான் மேஜிக் ரிங்கோட ப்ராஜெக்ட். Thank you.